காசா சிட்டி பகுதிகளில் மாத்திரம் 8 லட்சம் அப்பாவிகள் எந்த விதமான உலக தொடர்புகளும் இல்லாமல் முழுவதுமாக முடக்கப்பட்டிருக்கிறார்கள், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி யூரோ மத்திய தரைக்கடல் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவ தளபதியை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் இதனால் டேங்க் முழுவதுமாக தீப்பிடித்து எரிந்து அதில் இருந்த அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு. இது எப்படி போனாலும் 10 பேருக்கு குறையாதவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திலே என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொன்னதை போன்று அவர்களால் முடிந்தவரை இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் பெஞ்சமின் நெதன்யாகுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் அடிக்கடி மனக்கசப்பு ஏற்படுகிறது அல்லது சண்டை ஏற்படுகிறது என்கிற விதமான செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கு. நம்ம கூட அந்த செய்திகளை எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்போம் உங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியாகிருக்கு. என்னன்னு கேட்டால், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஒரு ஊடகம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய கடுமையான தாக்குதல்கள் இன்றோடு 713வது நாளாகவும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது காசாவில், காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பில் என்பதோடு சர்வதேச அரங்கத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைய அப்டேட்டாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம உள்ள நுழையிறதுக்கு முன்பதாக சவுதி அரேபியாவில் நடைபெற்ற இன்னும் ஒரு செய்தியையும் பார்த்து விட்டு உள்ளே நம்ம போகலாம். ஏன்னா காசாவினுடைய செய்திகளை பார்க்கிற அதே நேரம் இதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அது என்னன்னா, எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை வெளியிட்டு அரப் நியூஸ் இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன செய்தின்னு சொன்னா, சவுதி அரேபியாவினுடைய இளவரசர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தலால் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு திருமண நிகழ்வு தான் இது. 200 ஜோடிகளுக்கு ஒரே மேடையில திருமணம் நடத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த திருமண நிகழ்வுல இளவரசர்கள், அதிகாரிகள், ஆளுநர்கள் என்று பல பேரும் பங்கெடுத்திருக்கிறார்கள். ரொம்ப அனைவரையும் கவரும் விதமாக இந்த திருமணங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியான்னா நமக்கெல்லாம் தெரியும், கட்டுக்கடங்காத செல்வ வளம் இருக்கிறது. எண்ணெய் வளத்தில் வரக்கூடிய வருமானங்களால டாலர்கள்ல கொளித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு பசியை உணர்வது என்பது எப்பயாவது சாகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நடந்தா நடக்குமே தவிர மற்றபடி அப்படி ஒரு விவகாரமே அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு தான் அவர்களுடைய வளங்கள் அருள் வளத்தை அல்ல அள்ளி கொடுத்திருக்கிறான். இப்படியான நிலையில தான் 200 ஜோடிகளுக்கு இன்றைக்கு திருமணம் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த திருமணத்தில் ஆடல் பாடல் கச்சேரிகள் எல்லாம் நடைபெற்றதாக அரப் நியூஸ் சொல்றதோட ஒரு திரைப்படமும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் பார்த்து ரசித்து கல்யாணத்தை முடிச்சுட்டு எல்லாரும் போயிருக்கிறாங்க என்பதுதான் செய்தி. இப்படி திருமணம் நடத்தப்பட்டது எந்த பிரச்சனையும் கிடையாது. திருமணம் தானே ISLAM அனுமதிச்சது, கட்டாயம் அதை செய்யலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம இந்த திருமணம் என்கிற விவகாரத்தை விமர்சிக்க போகலாம். ஆனால் இந்த 200 ஜோடிகளுக்கான திருமண நிகழ்வு அது ஒரு பெரிய செய்தியாக்கப்படுகிறது, பெரிய நிகழ்ச்சியாக நடத்தப்படுகிறது. அதில் ஆடல் பாடல் கச்சேரிகள் நடத்தப்படுகிறது, திரைப்படம் திரையிடப்படுகிறது. இப்படி அவர்கள் தங்களை குஷிப்படுத்திக் கொள்வதற்காக, ரசித்துக் கொள்வதற்காக, தங்களுடைய மகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்வதற்காக இவ்வளவு வேலைகளையும் ஒரு இடத்துல பண்ணும்போது, அதே அரபு நாட்டுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய, இதே அரபு பேசக்கூடிய, இதே அரபிகள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய 24 லட்ச மக்கள் உண்ண உணவில்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், அடுத்த கணம் என்னுடைய உயிர் போய்விடும் என்பதை எதிர்பார்த்து கொண்டு உச்சகட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அங்கு நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களுடைய வெடிச்சத்தங்கள் ஜோர்தான் வரை கேட்கிறது, அடுத்த பக்கம் டெல் அவிவ் வரைக்கும் கேட்கிறது. லெபனானிய மக்களுக்கு அந்த தாக்குதல்களுடைய சப்தங்கள் கேட்கிறது. காசாவிலே அழுகுரல்கள் மாத்திரம்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இரத்தமும் சதையுமாக அந்த மக்கள் இந்த உலகத்தில் இதுவரை நடந்த அழிவுகள்ல, மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட அழிவுகள்ல எந்த யுத்தமும் இப்படி அநியாயமாக நடத்தப்படவில்லை என்கிற அளவுக்கு படுமோசமான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். உலக வரலாற்றில் ஐநா சபை உருவாக்கப்பட்டதுல இருந்து ஜினசைட் என்கிற வார்த்தை ஐநாவினுடைய வரலாற்றில் இதுவரை பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் முதல் தடவையாக ஐநாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், மனித உரிமைகள் ஆணைக்குழு, இஸ்ரேல் இன அழிப்பு செய்திருக்கிறது, ஜினசைட் தான் பண்றாங்க என்கிற வேர்டையே பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த வேர்டு உருவாக்கப்பட்டதே ஒரு இஸ்ரேலிய யூதனால் தான் உருவாக்கப்பட்டது. யூத சட்டத்தரணி ஒருவன் தான் ஜினோசைட் என்கிற வார்த்தையை உருவாக்குறான். இன அழிப்பு என்கிற ஒரு வார்த்தை இது உருவாக்கப்பட்டதே யூதர்களுக்கு எதிராக ஹிட்லர் செய்த ஹோலோகாஸ்டை நினைவு கூறி எங்கள் மீது இன அழிப்பு செய்யப்பட்டது என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுவதற்காக அந்த வேர்டையே கண்டுபிடிச்சாங்க. இந்த வேர்டு இதுவரைக்கும் ஐநாவினுடைய எந்த ஆவணங்களிலும் இஸ்ரேலுக்கு எதிராகவோ எந்த நாட்டுக்கு எதிராகவோ பயன்படுத்தப்படவில்லை. முதல் தடவையாக இஸ்ரேல் காசாவில் இன அழிப்பு செய்கிறது என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 79 அப்பாவிகள் காசாவிலே அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 228 அப்பாவிகள் படு காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். காசாவினுடைய மருத்துவமனைகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனைகளுடைய டென்ட்டுகளுக்குள்ளதான் தற்போது மருத்துவம் பார்க்கப்படுகிறது. காசாவில் இருக்கக்கூடிய உயரமான கட்டிடங்கள் எல்லாம் மொத்தமாக அழிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இப்படி அநியாயத்திற்கு மேல் அநியாயம் அருகில் இருக்கக்கூடிய காசாவில் நடந்து கொண்டிருக்கும் போது அது எப்படின்னு தெரியல, இவ்வளவு ஒரு சுகபோகமாக மகிழ்ச்சியாக இந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் சவுதி அரேபியா ஒட்டி இருக்கக்கூடிய குவைத்து, பஹ்ரைனு, கத்தாரு, எதா இருந்தாலும் சரி, இந்த அரபு நாடுகள் எல்லோருமே இவ்வளவு இன்பமாக மகிழ்ச்சியாக செய்கிறார்கள் என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இதனால தான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே இந்த செய்தியை நம்ம சுட்டிக்காட்ட வேண்டி இருந்தது. இன்றைக்கும் காசாவிலே படுமோசமான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய இந்த சூழல்ல காசாவுக்கு உள்ள என்ன நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு இருந்த ஒரே வழி இன்டர்நெட் மாத்திரம்தான். தற்போது காசாவிலே இன்டர்நெட் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இணைய முடக்கம் ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட காசா பகுதிகளில், ரஃபா பகுதிகளில் கொஞ்சம் இணையம் செயல்படுவதாக சொல்லப்படுகிறது. காசா சிட்டி பகுதிகளில் மாத்திரம் 8 லட்சம் அப்பாவிகள் எந்த விதமான உலக தொடர்புகளும் இல்லாமல் முழுவதுமாக முடக்கப்பட்டிருக்கிறார்கள், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி யூரோ மத்திய தரைக்கடல் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. எனவே 8 லட்சம் மக்களுக்கு என்ன நடக்கிறது என்பது உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது. இணையம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான செயல்பாடுகளையும் வெளியே கொண்டு வர முடியாமல் இருக்கு. அல் ஜசீரா மாத்திரம் ரொம்ப சிரமப்பட்டு சில செய்திகளை வெளியே கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாங்க. காசா சிட்டிக்குள்ள என்ன நடக்கிறது என்பது 60,000 இஸ்ரேலிய ராணுவம் களமிறக்கப்பட்டிருக்கிறது. மொத்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இதுவரைக்கும் சிறைச்சாலைகளுக்குள்ளாக இஸ்ரேலுடைய நெகோவ் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய சிறை உள்ளிட்ட இஸ்ரேலிய சிறைகளில் 75 பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு ஆபத்தான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி கொல்லப்பட்டவர்கள் காசாவிலிருந்து கைது செய்யப்பட்ட 49 அப்பாவிகள் அங்கு வதை முகாம்களில் தாங்க முடியாத துன்பங்களால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேற்கு கரை வெஸ்ட் பேங்கை சேர்ந்த 24 அப்பாவிகள் இப்படி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இஸ்ரேலிய குடியுரிமை பெற்ற, ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் தான் இஸ்ரேல், அந்த இஸ்ரேலுடைய குடியுரிமை பெற்ற 2 பாலஸ்தீன அப்பாவிகளும் இப்படி கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஐநாவினுடைய மனித உரிமைகள் அலுவலகம், இஸ்ரேலுக்குள்ளே இருந்து செயல்படக்கூடிய அலுவலகம் அறிவித்திருக்கிறது. எனவே ஐநாவினுடைய அலுவலகத்தினுடைய தரவுகள் பிரகாரம் இவ்வளவு அநியாயங்கள் இஸ்ரேலிய சிறைகளுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. வெளியில நடக்கிற பச்சை பச்சையா கொல்றதை கேட்கறதுக்கே ஆள் இல்லை, சிறைக்குள்ள நடக்கக்கூடியதை தான் கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்களா என்கிற கேள்விகள் எழாமல் இல்லை. எனவே அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ம நம்ப முடியும், அல்லாட்ட மட்டும்தான் கேட்க முடியும். அவனிடம் மாத்திரமே கையேந்துங்கள், அவனிடத்தில் மாத்திரமே அழுது புலம்புங்கள். காசாவினுடைய அப்பாவிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு அல்லாஹு தாலா நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு அல் சக்ரா என்கிற பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழு இன்றைக்கு பாரதூரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழுவின் தூபாஸ் பட்டாலியன் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை நோக்கி சரமாரியான துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அவர்களில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் துணை இராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு ஜோர்தான்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி அலன்பி பாலத்தினால் வந்த ஒரு வெஹிக்கிள்ல வந்த ஒரு நபர் இஸ்ரேலுடைய இராணுவத்தை நோக்கி நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இதுவரைக்கும் 2 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு சில பேருக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஏரியா முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. ஜோர்தான் போர்சஸும் களமிறக்கப்பட்டிருக்கிறாங்க, இஸ்ரேலுடைய இராணுவமும் ஆக்கிரமிப்பு இராணுவமும் களமிறக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் தான் அந்த தாக்குதல் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அலன்பி பாலம் இந்த பகுதிகளில் தான் காணப்படுகிறது. ஜோர்தான்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி வருகிற அந்த பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக இஸ்ரேலுடைய இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் ஜோர்தானுடைய ஓய்வு பெற்ற ஒரு இராணுவத்தை சேர்ந்த ஒருவர் தான் இந்த தாக்குதலை துல்லியமாக நடத்தியிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மேலதிக தகவல்கள் வருகிற போது அவற்றையும் நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கக்கூடிய சூழல்ல காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய கோலானி படைப்பிரிவை சேர்ந்த 5 இராணுவத்தினர் நாங்கள் யுத்தத்திற்கு வர முடியாது என்று சொன்ன காரணத்தினால் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா காசாவுக்குள்ள நுழைஞ்சாலே நம்ம செத்துருவோம், நம்மளை கொன்று குவிச்சிருவாங்க, அதை தாண்டி நம்ம நிறைய அநியாயம் பண்றோம்னு தெரியுது, நாங்க வர முடியாது என்று அவர்கள் பிடிவாதம் இருக்கிறார்கள். இப்படி நிறைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்த பல பேர் நாங்கள் யுத்தத்துக்கு போக முடியாது என்று பின்வாங்குகிறார்கள். சில பேருக்கு வந்து போக முடியாதுன்னு பின்வாங்கினாலும் நடவடிக்கைங்கிற காரணத்தினால வேண்டாவிருப்பாக போக வேண்டிய நிலை ஈவன் இஸ்ரேலிய இராணுவ தளபதிக்கு அந்த நிலை தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த இராணுவ தாக்குதல்களை பொறுத்தவரையில காசாவுக்குள்ள அவங்க போய் என்னென்ன அநியாயம் பண்றாங்கிறத அவங்களே இன்னைக்கு வெளிப்படையாக பேசக்கூடிய நிலைகள் உருவாகி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் 3 பேர், இந்த 5 பேர்ல 3 பேர் களப்பணியில இருந்து மொத்தமாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இராணுவத்திலிருந்து அவங்களை நீக்கி இருக்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல 5 பேர்ல 2 பேர் இராணுவ சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் யுத்தத்துக்கு போக முடியாதுங்கிறதுக்காக 2 பேருக்கு ஜெயில் தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. 3 பேரை வந்து பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க, மொத்தமாக இராணுவத்திலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. எந்த விதமான சலுகைகளும் அவர்களுக்கு எந்த விதமான வரப்பிரசாதங்களும் கிடைக்காது என்கிற செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, யுத்தத்துக்கு போகலன்னா உன்னை வந்து ஜெயிலில் போட்டுருவோம்ங்கிறாங்க. ஜெயிலில் போட்டாலும் பரவாயில்ல, நான் யுத்தத்துக்கு போக மாட்டேன்னு ஒருத்தன் சொல்றானுன்னா அவனுக்கு யுத்தத்துக்கு போவதை விட ஜெயில் தண்டனை பரவாயில்லை என்று நினைக்கிறான். எனவே இஸ்ரேலுடைய இந்த யுத்தம் எவ்வளவு கொடுமையானது என்பதை இந்த சம்பவத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு ரஃபா பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த 4 பேர் கொல்லப்பட்டு 8 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுடைய வலைதளங்கள் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய வால்லா நியூஸ் ஏஜென்சி இந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த தாக்குதல் தொடர்பாக எந்த தகவல்களையும் இதுவரை வெளியிடாத நிலையில சிலர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள் என்கிற மேலதிக செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ரொம்ப பாதுகாப்பான பகுதி என்று ரஃபா பகுதிகளை அவங்க சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ரஃபா பார்டர் இருக்குது, அந்த பகுதிகளில் எங்க கண்ட்ரோலில் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பகுதிகளில் தான் இன்றைக்கு தாறுமாறான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த செத்து போனவங்களை, இஸ்ரேலிய ராணுவத்தில் செத்து போனவங்களை 2 தளபதிகளும் இருக்கிறார்கள். இஸ்ரேல் ராணுவத்தில் தளபதிகளையே இன்னைக்கு சாத்தி இருக்கிறாங்கிறது தெரியுது. அதே மாதிரி 2 முக்கியமான அதிகாரிகள், அவர்களுடைய டிரைவர்கள் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக மொத்தமாக அவருக்கு போயிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுடைய வலைதளங்கள் மேலதிகமான சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல இஸ்ரேலுடைய ராணுவ டேங்க் மேல, மெர்காவா டேங்க் மேல நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல மெர்காவா டேங்க் மேல குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு பிறகு அந்த டேங்குக்குள்ளே இருந்து ஓடுவதற்கு, உயிர் தப்புவதற்கு முனைந்த இஸ்ரேலிய ராணுவ தளபதியை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும், இதனால் டேங்க் முழுவதுமாக தீப்பிடித்து எரிந்து அதில் இருந்த அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எப்படி போனாலும் 10 பேருக்கு குறையாதவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திலே என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொன்னதை போன்று அவர்களால் முடிந்தவரை இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் நமக்கெல்லாம் தெரியும், இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் அடிக்கடி மனக்கசப்பு ஏற்படுகிறது அல்லது சண்டை ஏற்படுகிறது என்கிற விதமான செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கு. நம்ம கூட அந்த செய்திகளை எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்போம் உங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியாகிருக்கு. என்னன்னு கேட்டால், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஒரு ஊடகம், அவங்க இஸ்ரேலுடைய அதிகாரிகளையும் இஸ்ரேலுடைய இராணுவத்தில் ஓய்வு பெற்ற அதிகாரிகளையும் அதே போன்று அமெரிக்க அதிபருக்கு நெருக்கமானவர்களையும் அடையாளம் கண்டு அவர்கள் மூலமாக பெறப்பெற்ற ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, ட்ரம்ப் அதே போன்று பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு இடையில பதற்றமான சூழல் இருக்குது என்று எந்த செய்தி வந்தாலும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய அதிகாரிகளும் அமெரிக்காவினுடைய அதிகாரிகளும் சொல்லக்கூடிய செய்திகளை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. குறிப்பாக அரபு நாட்டினுடைய தலைவர்களையும் அரபு நாடுகளையும் திசை திருப்புவதற்காகத்தான் இந்த நாடகம் அரங்கேற்றப்படுகிறது என்கிறது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல். நமக்கெல்லாம் தெரியும், அரபு நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்தார் இல்லையா? வரும்போது அரபு நாடுகளுக்கெல்லாம் வந்தார். குறிப்பாக UAE வந்தார், சவுதி அரேபியா வந்தார், கத்தருக்கு வந்தார். இப்படி வந்தவர் இஸ்ரேலுக்கு போகலை. நாங்கள் இஸ்ரேலுக்கு போகலை, ஏன்னா அந்த ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் ஒரு முருகல் ஒன்று இருக்குது என்கிற நிலையான செய்திகள் தான் அப்படியே வந்துகிட்டு இருந்தது. ஆனால் அது கூட நாடகம், எல்லாமே நடிப்பு, திட்டமிட்ட செயல்பாடு. ஊடகங்களுக்கு அப்படி ஒரு காட்சி அவங்க காட்டினாங்களே தவிர எந்த விதமான பிரச்சனையும் அவர்களுக்குள் இல்லை. ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிற மாதிரி, பெஞ்சமின் நெத்தன்யாகு கத்தாருக்கு அடிக்கிற மாதிரி அடிப்பார், ஏ உன்னை கண்டிக்கிறேன் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்ற மாதிரி சொல்லுவார். பிறகு பார்த்தா அவன்கிட்ட சொல்லிட்டு தான் அடிச்சேன்னு சொல்லி இந்த ஆளே சொல்லுவான். இந்த மாதிரியான ஒரு நடிப்பு தான் அங்கே போய் கொண்டிருக்கிறது. இது உண்மை அல்ல என்று சொல்லி இன்றைக்கு மூத்த இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் சொல்லியதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, நெத்தன்யாகு ட்ரம்புக்கு இடையிலான உறவு சிறப்பாகவே இருக்கிறது, இந்த உறவு மோசமாக இருக்கிறது என்று வருகிற எந்த ஒரு அறிக்கைகளும் போலி செய்திகள், அது உண்மை கிடையாது. அமெரிக்கா அதே போன்று இஸ்ரேல் ஆகிய இரண்டு நாடுகளும் தங்களுடைய மதிப்புகளையும் நெருக்கங்களையும் எப்போதுமே அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன என்று சொல்கிறார். அதே போன்று நெத்தன்யாகுனுடைய முன்னாள் செய்தி தொடர்பாளர்களை மேற்கோள் காட்டி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் மேலதிகமாக சொல்லும் போது, ட்ரம்போட பதட்டமாக இருக்கிறார் நெத்தன்யாகு அல்லது ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனைகள் என்று அறிக்கைகள் வந்தால் இந்த அத்தனையுமே ஊடகங்களுக்கு திட்டமிட்டு கொடுக்கப்படக்கூடிய தகவல்கள் தானே தவிர நிஜமாக அப்படியான எந்த பதற்றங்களும் கிடையாது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை விட இராணுவ பலத்தை நெத்தன்யாகு விரும்புகிறாரு. யுத்தத்தை சமாதானமாக முடிக்கிறத விட சண்டை போட்டே ரெண்டில் ஒன்று பார்க்கணும்னு சொல்லி தான் நெத்தன்யாகு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஆதாரங்களை மேற்கோள் காட்டி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம கத்தர்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பேச்சுவார்த்தை குழு மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பிறகு ட்ரம்ப் விரக்தி அடைஞ்சிட்டாரு என்றெல்லாம் செய்தி வந்துருச்சு. என்ன விளையாடுறாரா என்றெல்லாம் அந்த அளவுக்கு கோவப்பட்டு டொனால்ட் ட்ரம்ப் கேட்டாரு என்கிற செய்திகள் எல்லாம் கூட அந்தந்த நேரத்து சம்பவங்களை தவிர ரெண்டு பேருக்கும் இடையில எந்த விதமான முரண்பாடுகளும் கிடையவே கிடையாது என்று சொல்லி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லிக் கொண்டிருக்கு. எனவே இதெல்லாம் ஸ்கிரிப்டட் என்கிறது நமக்கு நன்றாக தெரிகிறது. எழுதப்பட்டு இப்படி இப்படி நகர வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு தான் செயல்படுகிறார்கள். எனவே காசா அப்பாவிகள் மீதான தாக்குதல் திட்டமிட்ட அநியாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்மால் செய்ய முடிந்தது பிரார்த்தனை மாத்திரம்தான் சகோதரர்களே. ஜனநாயக ரீதியாக இரண்டாவதாக நாம் குரல் எழுப்ப முடியும். எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திப்பதை நிறுத்திவிடாதீர்கள், அவர்களுக்காக கையேந்துவதை நிறுத்திவிடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓதுவதை தவிர்த்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு
நம்ம ஏற்கனவே அங்கே 5 வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து 3 வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்ட் நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட 6 பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.